அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக மெஷரிங் கப்பில் அரை கப்பு பச்சை பயிர் எடுத்திருக்காங்க. இதை தோலோடு இருக்கக்கூடிய முழு பயிர் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் கழுவி காய வச்சு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு தாங்க எடுத்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கழுவ மறந்துட்டால் வீட்டுக்குள்ளேயே நிழலில் கூட கழுவிட்டு உலர்த்திட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதை நாம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது கூடவே நான் சேர்த்து வறுக்கிறதுக்காக 50 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். பாதாம் தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட இருக்கிற எந்த நட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பேனில் சுத்தமாக ஈரம் இல்லாமல் சூடான உடனே நம்ம பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பயிரில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து, புரத சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்குது. கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள் இது. நம்ம அடிக்கடி கூட உணவில் சேர்த்துக்கலாம் இது. இந்த பச்சை பயிரை நல்லா நிறம் மாறி வரணும், அதே சமயம் வாசம் வரணும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நாம் வறுக்க வேண்டியிருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5 நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்கேங்க. நம்ம சேர்க்கும் போது என்ன நிறத்தில் இருந்தது இப்போ பாருங்கள், அப்படியே லைட் ப்ரௌன் கலரில் மாறி வந்துட்டுருக்குது. நல்லா வாசனையும் வருதுங்க. வறுபட்டுருச்சுன்னா நல்லா கம கம கமன்னு அந்த பயிரோட வாசனை வரும். அந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நம்ம ஒரு 2 பரட்டு பரட்டிக்கலாம். பரட்டிட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பச்சை பயிர் வறுத்த அந்த பேன்லேயே நான் இந்த பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் நாம் வறுக்க வேண்டியிருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 3 நிமிஷமாக நான் வறுத்துட்ருக்குறேங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நம்ம 2 பரட்டு பரட்டிட்டு இதே நம்ம பச்சை பயிறு மாற்றின அந்த தட்டிலேயே மாற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுடுங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் சூடு ஆறட்டும். வறுத்து வச்ச பாசி பயிரும் பாதாமும் நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் அரைக்கிறது கொஞ்சம் லேசான ஒரு கொரகொரப்பு இருக்க தான் செய்யும். ரொம்ப நைஸாக வேணும்னா நம்ம மில்லில் கொடுத்து தான் அரைச்சிக்கணும். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன் சூடாடுறதுக்காக. இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் இல்லை பவுலில் மாற்றிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. நான் ஏற்கனவே இந்த பொடி என்கிட்ட இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே நீங்கள் அதிகமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நல்லா கழுவி காட்டன் துணியை வெயிலில் விரிச்சிட்டு நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுத்துட்டும் நீங்கள் அரைக்கலாம். இல்லை மாவை வறுத்து கூட நீங்கள் ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா காலையில் நேரத்தில் நம்ம கஞ்சியாக ரெடி பண்ணிவிட்டு உப்பு மோர் சேர்த்து ஒரு கஞ்சியாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட்லாங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு சேர்த்து சாப்பிட்றது பிடிக்கலன்னா இனிப்பு சேர்த்து பாயசம் போல் கூட சாப்பிட்லாம். தோசை மாவில் கலந்து தோசை செய்யலாம், பணியாரம் செய்யலாம். இந்த மாதிரி பல விதமாக நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இது சூடு ஆறுறதுக்காக நான் இந்த பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நாம் அரைச்சி வச்ச மாவுலேருந்து இன்னொரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன்.
போட்டுட்டு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளரில் 3/4 டம்ளர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே தண்ணியை கரண்டி வச்சு கலந்துக்கலாம். நான் ஸ்பூனை வச்சு கலந்து விடுறேன். இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் சாஸ் பேன் வச்சுருக்காங்க. இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். நமக்கு வந்து தண்ணியாக தேவையில்லை, கொஞ்சம் கெட்டியாக தான் தேவை. அதனால் 1.5 டம்ளர் சேர்க்குறேன். தண்ணி சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லாவே சூடாயிடுச்சுங்க. தண்ணி கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கலந்து வச்ச இந்த மாவு இதை ஸ்பூனில் கலந்துட்டு இதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கைவிடாமல் கலந்தாலே போகிறோங்க. அப்படியே திக்கான ஒரு கஞ்சி பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். தண்ணி சூடான உடனே நம்ம கலந்து வச்ச பொடியை சேர்த்து விட்டோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டு வரணும். ஒரு 5 நிமிஷம் நாம் வேக விடணும். இந்த மாவு நம்ம வறுத்திருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் வேகணும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ நாம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமு, கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமுன்னு வச்சேங்க. மொத்தம் 5 நிமிஷம் தான் வேக விட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா திக்காயிட்டு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடணும். ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் ஊறினாலே போதுங்க. நல்லா ஊறி வந்துடும். 10 பேரிச்சம்பழத்தை அதில் இருக்கக்கூடிய கொட்டைகளை நீக்கிட்டு ரெண்டு ரெண்டாக அப்படியே பிரித்து போட்டிருக்கேங்க. இதுலேயும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு ஊற விட்டுக்கலாம். பேரிச்சம்பழம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 10 நிமிஷமாவது ஊறணும். நான் நார்மல் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன், ஹாட் வாட்டர் ஊற்றலை. நல்லா ஊறட்டும். நாம் ஊற வச்ச பேரிச்சம்பழம் நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச கஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லாவே சூடாறிடுச்சு. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டு வந்திருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை அப்படியே தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் நம்ம நேச்சுரல் கலர் வர்றதுக்காக ஒரு பீட்ரூட்டை நான் துருவி வச்சுருக்கேங்க. நம்ம கலர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பீட்ரூட்லேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் அதையும் சேர்த்து தான் நம்ம செய்கிறோம். இந்த பீட்ரூட்டையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நான் துருவிட்டு சேர்த்துருக்குறேன். நீங்கள் வேணும்னா பொடியை நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை பிடிச்சா சேர்த்துக்கோங்க, பிடிக்கலன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பொடி பண்ணும்போதே கூட முழு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எல்லா பொருளும் நம்ம சேர்த்துட்டோங்க. இதை நம்ம எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நம்ம இது வரைக்கும் பால் சேர்க்கலை, இனிமேல் தான் நாம் பால் சேர்க்க போகிறோம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேங்க. நம்ம தேவையான அளவு பயன்படுத்திக்கலாம். 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நான் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பாதி இதில் சேர்த்துக்கலாம். நம்ம மொத்தமாக சேர்த்தோன்னா வெளியே வாரி விட்டுடும். மீதியை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
மீதி இருந்த பாலையை நான் சேர்த்துட்டு நல்லா ஒரு அரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் இருக்குது. இது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இன்னும் திக்காக இருக்கணும்னா நீங்கள் பாலை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா பால் சேர்த்துக்கோங்க. இதை நாம் ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் வடிகட்டியை போட்டுக்கிறேன். இதை நாம் அதில் வடிகட்டிக்கலாம். நாம் அரைச்சதில் ஏதாவது திப்பி இருந்துச்சுன்னா நம்ம வடிகட்டும் பொழுது அதில் நின்றுடுங்க. குடிக்கும் பொழுது நம்ம வாயில் தட்டுப்படாது. அதுக்காக தான் நான் வடிகட்டுறேன். வடிகட்டாமலும் குடிக்கலாம். நாம் அரைச்சி எடுத்தது மொத்தத்தையும் நான் இந்த ஸ்ட்ரைனரில் வடிகட்டி எடுத்துட்டேங்க. இந்த அளவுக்கு தான் நமக்கு திப்பி வந்திருக்குது. இது நமக்கு தேவையில்லை. இப்போ இதில் இனிப்புக்காக பார்த்தீங்கன்னா நம்ம 10 பேரிச்சம்பழம் ஊற வச்சு அரைச்சி சேர்த்தோங்க. அந்த இனிப்பு குறைவாக தான் இருக்கும். 1/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வேண்டாம்னா நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே நம்ம ஊற வச்ச அந்த சப்ஜா சீட் பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது. இதிலேருந்து நம்ம 2-3 ஸ்பூன் இதில் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. கூடவே இந்த ஐஸ் க்யூப் இதையும் இதில் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஐஸ் க்யூப் போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணிவிட்டு கூட சாப்பிட்லாங்க. நம்ம பச்சை பயிரை வச்சு செஞ்சுருக்கோம். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி இது. கோடை காலத்தில் இந்த மாதிரி பச்சை பயிரை வச்சு நம்ம ட்ரிங்க் பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நாம் சேர்த்த சப்ஜா விதைகளும் ஐஸ் க்யூபும் எல்லாம் சேர்த்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்துட்டோங்க. நல்லா ஹெல்த்தியான ட்ரிங்க்கு தயாராகிடுச்சு. இதை நான் சர்விங் கிளாஸ்க்கு மாற்றுறேன். அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு குடிக்கலாமான்னு யோசிப்பீங்க. நானும் தாங்க அப்படி யோசித்தேன். ஆனால் அது ஆரோக்கியமானதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்காக தான் பச்சை பயிரும் பாதாம் பருப்பும் சேர்த்து நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி அதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் தாங்க எடுத்தேன். கூட பார்த்தீங்கன்னா சப்ஜா விதைகள் சேர்த்துருக்கோம், பீட்ரூட் சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக பேரிச்சம்பழமும் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டாங்கன்னா இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணி கொடுக்கலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இப்போ நான் சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம நேச்சுரல் கலர் தான் சேர்த்துருக்கோம். அதாவது பீட்ரூட் தான் சேர்த்துருக்கிறேன். அதோட கலர் தான் இது. பார்க்குறதுக்கு ரோஸ் மில்க் போலவே இருக்குது. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாமா? டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. நம்ம சேர்த்த சப்ஜா விதைகள் மட்டும்தான் நம்ம பல்லில் கடிப்படுது. ஏன்னா நம்ம அந்த ஜூஸை வந்து வடிகட்டிட்டோம். அதனால் எதுவுமே பல்லில் தட்டுப்படாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அருமையாக இருக்குது. பச்சை பயிரில் தான் செஞ்சோம் அப்படிங்கிறத நம்ம சொன்னால் தான் தெரியும். குழந்தைங்க உங்கள் வீட்டில் கூல்ட்ரிங்க்ஸ் கேட்டாங்கன்னா சட்டுன்னு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த மாவு மட்டும் நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். அதை வச்சு நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த வெயிலுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.